இல்லை, அதை கொஞ்சம் வழி விட்டுருங்க. நிச்சயமா வழி விட முடியும். ஆம்புலன்ஸ் தான், கொஞ்சம் வழி விட்டுருங்க, கொஞ்சம் வழி விடுங்க, தயவுசெய்து வழி விடுங்க, வழி விட்டுருங்க, வழி விட்டுருங்க. சேர் கொஞ்சம் ஒதுக்குங்க, அவங்க வேகமா போயிடுவாங்க. நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் ஒரு மாநாடு போல இங்கே ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார். வரக்கூடிய வழியிலே எல்லாம் இந்த கூட்டத்திற்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை பார்த்து கொண்டேதான் வந்தோம். இவ்வளவு பெரிய கூட்டமாக இருந்தாலும் ஆம்புலன்ஸ் வந்த பொழுது திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகள் அதற்கும் வழிவிட்டோம். அதுக்கு காரணம் அந்த நூத்தி எட்டை கொண்டு வந்ததே நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். உயிரின் மதிப்பை அறிந்தவர்கள் நாம், எல்லோரையும் சமமாக நினைக்க தெரிந்தவர்கள் நாம். சில பேர் கூட்டத்தில் ஆம்புலன்ஸ் வந்தா அந்த ஆம்புலன்ஸை ஓட்டக்கூடியவர்களை மிரட்டி கொண்டிருக்கிறார்கள். இவங்கெல்லாம் தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கிறார்கள். எப்படிப்பட்ட மனிதர்களை நாம் இந்த தேர்தலிலே எதிரணியிலே பார்த்து கொண்டிருப்போம், பார்த்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கு இதைவிட ஒரு உதாரணம் இருக்க முடியாது. மனிதர்கள் மீது, மனித உயிர்கள் மீது அக்கறையே இல்லாதவர்களை இன்று நாம் எதிர்த்து கொண்டிருக்கிறோம். அவங்க கூட்டணி வைத்திருக்கக்கூடியவர்கள் அதைவிட மனிதர்களுடைய உரிமைகள், இந்த நாட்டுடைய உரிமைகள், மாநில உரிமைகள், ஜனநாயகம் எல்லாத்தையும் குழி தோண்டி புதைச்சு விட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பாஜகவோடு கூட்டணி. என்ன, முதல் முதலாக சுதந்திர இந்தியாவிலே நாடாளுமன்றத்தை தாக்க சென்றது ஆர் எஸ் எஸ் தான். பசுவதை தடை சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று ஆர் எஸ் எஸ் ஒரு முன்னெடுப்பை எடுக்கிறது, ஒரு கோரிக்கையை முன்வைக்கிறது. அதை எதிர்த்து பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் டெல்லியிலே மிக கடுமையாக அதை எதிர்க்கிறார். அந்த ஆர் எஸ் எஸ் இயக்கங்கள் எல்லாம் இணைந்து நவம்பர் ஏழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாவது ஆண்டு டெல்லியிலே ஒரு பேரணியாக வந்து நாடாளுமன்றத்தை முற்றுகையிட்டு தாக்க முற்படுகிறார்கள். முதல் முதல்ல இந்திய நாடாளுமன்றத்தை தாக்கிய பெருமை, தாக்க முனைந்த முற்பட்ட பெருமை இருக்கக்கூடிய பாகிஸ்தான்லேருந்து வந்து யாரும் தாக்கலை, வேற நாடுகள்லேருந்து வந்து யாரும் தாக்கலை, நக்சலைட்ஸ்ன்னு சொல்றாங்களே அவங்க தாக்கலை. ஆர்எஸ்எஸ், எந்த ஆர்எஸ்எஸ் பெருமையை திரு நரேந்திர மோடி அவர்கள் பேசுகிறாரோ அந்த ஆர்எஸ்எஸ் தான் நாடாளுமன்றத்தை, இந்தியாவின் பாராளுமன்றத்தை முதல் முதலாக தாக்கியவர்கள். அவர்கள்தான் அன்று காங்கிரஸில் இருந்த அத்தனை தலைவர்கள் வீடுகளையும் முற்றுகையிட்டார்கள். நாடாளுமன்ற உறுப்பினர்களையெல்லாம் தாக்க முற்பட்டார்கள். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் வீட்டுக்கு தீ வைத்து அவரை தாக்க முற்பட்டவர்கள். அந்த தீயிலிருந்து அவரை காப்பாற்றுவதே பெரும்பாடாக மாறக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கியவர்கள் அவர்கள். இன்னைக்கு வந்து தேசியத்தை பற்றி, தேசபக்தியை பற்றி, நாட்டை பற்றி நாடாளுமன்ற பேசக்கூடியவர்களுக்கு எந்த தகுதியும் கிடையாது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், நாமும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படிப்பட்டவர்கள்தான் இந்த நாட்டிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க கையில் ஆட்சியை கொடுத்ததால தான் இன்னைக்கு ஜனநாயகத்தில் நம்பிக்கை இல்லை அவர்களுக்கு. அவங்க தேர்தல் ஆணையத்தை தன் கையிலே வைத்து கொண்டு தேர்தல் ஆணையத்தின் வழியாகவே வெற்றிகளை பெற்றுக்கொண்டிருக்கக்கூடியவர்கள். இதுவரைக்கும் வந்த எந்த ஆட்சி வந்தாலும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சி அங்கே பதவிக்கு வர வேண்டும். நாம் அந்த கொள்கைகளை ஏற்றுக்கொள்கிறோமோ இல்லையோ அது வேறு. மக்கள் எதை தேர்ந்தெடுக்கிறார்கள்? நாம் அடிக்கடி சொல்லுவோமே,